om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா நீ உன் வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றத்தை உருவாக்க போறேன்னு தான் அர்த்தம். அப்பா முருகா, நீங்களும் அடிக்கடி என் வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்குறேன், எனக்கு நல்லது செய்யறேன்னு சொல்றீங்க. ஆனா எந்த மாற்றமுமே என் வாழ்வில் நிகழ்ந்தது போல தெரியவில்லையே என குழம்பி தவித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அதை நீ புரிஞ்சுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் உனக்கு தேவைப்படுது. ஏன்னா நடக்கும் அனைத்தையும் உடனே புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை இன்னும் உனக்கு நான் கொடுக்கவில்லை என் செல்வமே. நீ அனுதினமும் என்னை வழிபடுகிறாய். முருகா முருகான்னு நீ என்னை நினைப்பதும் வணங்குவதும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா அன்னன்னைக்கு என்ன விஷயம் நடக்குதோ அதை வச்சுதானே உன் வாழ்க்கையை நீ மதிப்பிடுகிறாய். உன் வாழ்க்கையில மொத்தமாக ஏற்படும் மாறுதலை நீ கூடிய சீக்கிரம் உணரத்தான் போற. எந்த விஷயம் நடக்கல நடக்கல நினைச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அதை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் திருச்செந்தூரிலிருந்து உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ நினைச்ச உடனே எல்லா விஷயமும் உடனுக்குடனே நடந்துடணும்னு எதிர்பார்த்தா அது எப்படி சரியாக வருமேன் செல்வமே? நீ ஆசைப்பட்ட உடனே அந்த விஷயம் நடந்துட்டா அதன் மூலமாக என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை முழுவதுமாக அறிந்தவனாக நான் இருப்பதால் தான் எதை எப்படி சரி செய்யணுமோ அதன்படி சரி செஞ்சு முறையாக அதை நடக்க வேண்டிய காலத்துல சிறு மாற்றங்களோடு நான் உனக்கு நடத்தி கொடுக்க தயாரா இருக்கேன். நீ ஆசைப்பட்டவனே எல்லாம் நடக்கணும்னு நினைக்காத. உனக்கானதை முறையாக சிறப்பாக உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நடத்தி முடிப்பதற்காக காத்திருக்கும் நானே இப்போது நீ நினைச்ச காரியத்தையும் கைகூடி வரும்படி செய்ய வந்துள்ளேன் செல்வமே. உன் விருப்பங்களையெல்லாம் நான் எப்படி புறக்கணிக்க முடியும்? நீ என்னுடைய அன்பு பிள்ளை அல்லவா? உன்னுடைய ஆசைகளும் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் நினைத்த காரியமும் நிச்சயமாய் நிறைவேறதான் போகுது. சில காரணங்களால நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள்ள முடியாமல் தவற விட்டு விட்டாய். ஆனா நீ கவலைப்படாத. உனக்கு நல்லது நடக்கணும்னு நான் முடிவெடுத்த பிறகு நிச்சயமாய் நீ வாய்ப்புகளை தவறவிட்டாலும் மீண்டும் அது உன்னை நாடி வரும்படி உன்னை வந்து சேரும்படி செய்யத்தான் போறேன். அடுத்த வாய்ப்பு நிச்சயமாக வெற்றியை உன்வசமாக மாற்றிவிடுமேன் செல்வமே. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் இப்போது கைகூடி வந்து நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழத்தான் போற. உன்னுடைய வருங்காலம் எப்படி இருக்குமோ எதிர்காலம் என்னவாகுமோ நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். நீ வாழுகிற இந்த காலத்தில் நானும் உன் கூடவே தான் உனக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நிச்சயமா உன் வருங்காலத்தை நல்ல முறையில் நான் உருவாக்கி தருவேன். இப்போது நடந்ததும் இதுவரை நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே இந்த murugan செயல்தானே. அப்படி இருக்கும்போது இனி நடக்கப் போவதை மட்டும் நான் விட்டு வைப்பேனா என்ன? என் அருளால் இனி உன் வாழ்வில் இருக்கும் கலக்கமும் கஷ்டங்களும் போய் நடப்பதெல்லாம் நல்லதாக நடந்து முடியும். நடந்ததையும் நடக்கப் போவதையும் நினைச்சு கவலைப்படாம எல்லாவற்றிலும் நல்வழி நான் காட்டுவேன் என என்னை நம்பி வா. கவலையை விட்டுவிட்டு கண்ணீரை துடைத்துக்கொள் என் செல்வமே.
உன்னை நேசிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கும்போது நீ இனிமே எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன் முகத்துக்கு அழகு தரும் அந்த புன்னகையை எப்போதும் உன் முகத்திலேயே வைத்துக் கொள்வாயா? தேவையில்லாம தயங்குவதோ, தேவையில்லாம கலங்குவதோ, பயப்படுவதோ, கண்ணீர் விடுவதோ இனி உன் வாழ்வில் இருக்கவே கூடாது. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும்படி நான் செய்றேன். என் மீது முழு நம்பிக்கை வச்சிருக்கதானே? இப்போது முதலே நீ செய்யும் பணியிலேயே தொடர்ந்து செய்து வா. நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்வில் நான் உயர்வை தருவேன். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் நீ பட்ட கஷ்டமும் ஒருபோதும் வீணாக போகாதே என் செல்வமே. வாழ்க்கைனா சின்ன சின்ன தடைகளும் தடங்கல்களும் வரத்தான் செய்யும். ஆனா அது இன்னும் உன்னுடைய திறமைகளை அதிகப்படுத்தி உன்னை மெருகேற்றத்தான் செய்யுமே தவிர உன்னை கீழே தள்ளாது. இன்னும் நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா புது புது மாற்றங்களையும் புது புது உத்திகளையும் கண்டுபிடிச்சேன்னா கண்டிப்பாக வெற்றியை பெற்றுவிடலாம். எல்லாருமே ஒரு வேலையை ஒரே மாதிரியே வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டு இருந்தா எல்லாராலையும் ஜெயிக்க முடியாம பின்தங்கி போகக்கூடும். ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்துல நீயும் பல விஷயங்களை புது புது முறையில் முயற்சி செய்தால்தானே வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். இதுவரை நீ எடுத்த எல்லா முயற்சிகளையும் நிச்சயமா உனக்கு வெற்றி கொடுக்க தான் போறேன். நம்பிக்கையோட இரு என் செல்வமே. நீ நினைத்ததெல்லாம் இனி நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை அடைவதற்கு உனக்கு உறுதுணையாய் வழிகாட்டியாய் நான் இருப்பேன். வாழ்க்கைனா சந்தோஷமும் கஷ்டமும் வருவது இயல்பான ஒன்றுதானே. இதையும் தாண்டி உன் மன வலிமையை சோதிப்பது போல பல நிகழ்வுகள் நடக்கும். ஆனாலும் நீ அதையெல்லாம் நினைச்சு தயங்காம தைரியமா முன்னேறி போனினா சரியான பாதையில் நீ உயர்ந்து வாழ்க்கையை வாழ்வாய். என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய விபூதியும் உனக்கான எல்லா வலிமையையும் தரும் என் செல்வமே. உன் மனசுல இருக்க வலியையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் முடிவெடுத்ததால் தானே இப்போது உன்னை நாடி தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இனி எல்லா கஷ்டங்களையும் நீ கடந்து வரும்படி உனக்கு மன உறுதியை நான் தருவேன். இந்த உன்னை படைத்த உன் அப்பன் murugan நினைச்சிட்டா நான் உனக்கு கொடுப்பதை தடுப்பவனாக யாரும் வந்து என் முன்னால நிற்க முடியாது. நீ ஆசைப்பட்டது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். யாருக்கு எதை தரணும், எப்போ தரணும், எப்படி தரணும் என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். கவலை வேண்டாம் என் செல்வமே, கொஞ்சம் காத்திரு, எல்லாம் நிச்சயமாக மாறும். இப்போதே உன்னுடைய நிலைமையும் மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி நான் செஞ்சு காட்டுறேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழுவாய். உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் உன்னை ஏமாத்திருக்காங்க. அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திட்டாங்க, உனக்கு துரோகத்தையும் கூட செஞ்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். உன் நல்ல மனசுக்காகவே நிச்சயமாக நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன்.
என்ன நடந்தாலும் எது கிடைத்தாலும் அத்தனையையும் கடந்து போக கற்றுக்கொள். ஏன்னா எது உனக்கு நல்லதோ அதை நிச்சயமாக உன்னிடம் உன்னருகிலேயே உன் வாழ்விலேயே நிரந்தரமாக கொடுப்பேன். உனக்கு தேவையில்லாததும் தகுதி இல்லாததும் உன்னை நெருங்கவே நான் விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களுக்கும் உன் மனசுல இருக்கிற காயங்களுக்கும் நீ நியாயம் தேடிக்கிட்டே இருந்தினா உன்னால நிம்மதியா வாழ முடியாது. ஏன்னா நடந்தது நடந்துருச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னு இனி நடக்க வேண்டியதையும் நடக்க இருப்பதையும் நினைச்சு அதுக்கான வேலைகளை செஞ்சு போய்கிட்டே இருக்கணும். மனிதர்கள் எல்லாருமே நல்லவர்கள்னு சொல்ல முடியாது தானே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மாதிரியாக பேசுபவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் செயல்கள் மட்டும் எல்லா நேரத்திலும் சரியாக, முறையாக, ஒழுக்கமாக, நேர்மையாக, நியாயமாக இருக்குமா என்ன? ஆளுக்கேத்தா மாதிரியும் நேரத்துக்கேற்றாற் போலவும் காலத்திற்கேற்றாற் போலவும் ஒவ்வொரு மனிதரும் நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என நினைவில் வைக்காதே. யாருக்கும் தீமை செய்துவிடக் கூடாது என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய். உன்னுடைய எதிரியா இருந்தாலும் சரி, உன்னை அலட்சியம் செய்யும் மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் மௌனத்தோடு கடந்து போய்விடு. ஏன்னா அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் நீ பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை என் செல்வமே. நீ என்ன சொன்னாலும் காதுல கேட்கக்கூடாதுன்றதுல அவங்க உறுதியா இருக்கும்போது உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களை நீ ஏன் மதிக்க வேண்டும்? அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நீ ஏன் அவங்க கிட்ட போய் பேசணும்? உன்னை எதிரியாக நினைப்பவர்களை நீயும் எதிரியாக நினைக்க வேணாம். அதுக்கு பதிலா அவங்கள கண்டும் காணாமல் கடந்து போய்விடு. அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாக மாறிவிடும் என் செல்வமே. நீ கண்ணீர் சிந்திய நாட்களை மறந்துவிடு. ஆனால் உன் கண்ணீருக்கு காரணமான ஆட்களை மறந்தும் கூட மன்னித்து விடாதே. ஏன்னா அவங்க நீ இப்படியே விட்டுட்டீனா அப்புறம் நீ உனக்கு செஞ்ச அவங்க அதே கெடுதலை நாளைக்கு மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உனக்கு கெடுதல் செய்தவர்களே ஐயோ ஏன் இவங்களுக்கு கெடுதல் செஞ்சோம், நாம கெடுதல் செஞ்சதுனாலதான் இவங்க இப்ப நல்லா இருக்காங்களோன்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்வாய் மாற்றுவதற்கான முயற்சி செய். நீ உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சா, முயற்சி செஞ்சா, வேலை செஞ்சா நிச்சயமா அதற்குரிய பலனை நான் தந்தே தீர்வேன் என் செல்வமே. உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் அதற்குரிய தண்டனையை என்கிட்ட இருந்து பெறத்தான் போறாங்க. ஆனா உன்னை கண்ணீர் விட வைத்தவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து ஜெயித்து காட்ட வேண்டும். நானும் நீ நினைச்ச காரியத்தை எல்லாம் நிறைவேற்றி உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி செய்து தருவேன்.